என்ன பண்றது போய் நான் நான் லவ் அப்பா வருவாரு எப்படி போறீங்க இதெல்லாம் மைனர் பாயிண்ட் எனக்கு இது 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 வாங்க இல்ல இல்ல அதாவது வந்து சத்துள்ள பண்றதுல ஆராய்ச்சி பண்றது வைட்டமின் வைக்கிறது இப்ப நான் போய் மார்க்கெட்டுக்கு போய் அங்க ரிசல்ட் பண்ணுவேன் அங்க இருந்து நேரா காலேஜுக்கு போவேன் நான் ரொம்ப நேரம் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் சொல்லணும்னு என்னடாது வந்துமா கல்யாணம் கல்யாணமா யாருக்குடா எனக்கு தான்மா ஓஹோ அவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டியா அதுக்கு என்ன ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வச்சுட்டா போகுது பொண்ணு கூட என்னது பொண்ணையே நீயே பார்த்து முடிவு பண்ணிட்டியா யாருடா அந்த பொண்ணு அதாமா நம்ம பிச்சை முத்து இருக்காருல்ல பிச்சை முத்து அடடே அந்த பொண்ணு சவையாவா ஆமாமா மா அதுவேதான் நீங்கதான் எனக்கு தாய போல இருந்து இந்த காரியத்தை முடிச்சு வைக்கணும் இன்னைக்கு கூட எங்க மாமாவே நிச்சயதான் மூலம் செய்யறதுக்கு வரலாறு வரட்டுமே எல்லாம் நான் நீங்க அந்த காரியத்தை முடிச்சுருங்க நான் வரேன் எங்க போடுறேன் இது ஐயோ நான் இங்க இருக்க காரியமே கட்டுப்போமா வேலை இருக்கு நான் வர பெரிய வீடுபடியெல்லாம் சுத்தி விளையாட வாங்க வாங்க அம்மா நமஸ்காரம் பண்ணிக்க

உள்ள ஏதோ வேலையா இருக்க அம்மா உள்ள போய் கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துட்டு ஏன் மறைக்கப்படுற நம்ம வீடு மாதிரி வணக்கம் தம்பி எல்லாம் திருப்தி தானா திருப்தி நீ போய் சாப்பிடு அம்மா நல்ல நேரம் இப்பவே நிச்சயம் உங்க மரியாதையும் நீங்களும் பெத்த நாம தான் விட்டு கொடுத்து போகணும் நீங்க போய் அவர்கிட்ட கேட்டா நிச்சயமா சம்மதிப்பாரு இது விஷயமா ரகு அப்படின் சீதா மேலே அவ்வளவு சந்தேகப்படுறீங்க அன்னைக்கு காமாட்சி அம்மா சீதாவுக்கு தங்கச்செங்கல் போட்ட மாதிரி இப்போ ரகு சீதாவுக்கு கோல்டு பரிசா இவைகளை அவங்க கிட்ட கொடுத்துடுங்க உங்க பேச்சுக்கு மதிப்பு தரல அந்த அவமானத்துல எனக்கும் பங்குண்டு சீதா கவலைப்படாத உன் வாழ்வுதான் எங்களுக்கு முக்கியம் ரங்கநாதம் நான் ஒரு முக்கியமான வேலையா வந்திருக்கேன் என்ன வேலை இது நான் ஏதாவது செய்யணும்னா சொல்லு உடனே முடிச்சு வைக்கிறேன் அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு விஷயத்தை சொல்லு வேற ஒண்ணும் நம்ம பொண்ணு சீதா படிப்பு முடிச்சாச்சு தெரிந்து நம்ம பையன் கிளாஸ்மேட் தானே போற வாரம் கூட ஆயிட்டு வந்தான் ஆமா ஊருக்கு வந்த உடனே சீதா என்கிட்ட சொன்னான் அவங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரான சிநேகிதமா அதனால நானும் பார்வத்தையும் யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம் மேலும் வயசுக்கு வந்த பொண்ணு எத்தனை நாள் தான் வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்க முடியும் உடனடியா அவ கல்யாணத்தை நடத்திடலாம்னு ஆமா ஆமா சட்டுப்பட்டு முடிச்சுடுங்க பாருங்க கல்யாண காரியமாச்சே தலைக்கு மேல செலவாகும்னு நீங்க ஒன்னும் கவலைப்படாதுங்க உங்களுக்கு என்ன வேற பிள்ளையா குட்டியா ஒரே ஒரு பொண்ணு தடபடமும் நடத்துங்க பாருங்க கல்யாணத்துக்கு ஆகிற செலவு தொகையெல்லாம் நான் பார்த்துக்கறேன் கல்யாணம் நம்ம வீட்டிலே நடக்கணும் அப்பா ரங்கநாதம் இப்ப தான் என் மனசுல பால் வார்த்தை போல இருக்கு ஆஹ் ரகு சம்மதத்தை ரகு சம்மதமா அதான் கல்யாண விஷயமா ஓஹோ ரகு கல்யாண விஷயமாவா ஆஹ அதை பத்தி நான் இன்னும் யோசிக்கவே இல்லை அவன் மேல் மேல படிக்கணும் ஜெர்மனி அமெரிக்கா அங்கெல்லாம் போய் வரணும் அப்புறமா ஒரு பெரிய இடத்து பொண்ணா பாத்து ரங்கநாதம் நீ என்ன சொல்ற நான் எவ்வளவு ஆசையா பேசுறியே ரகுவுக்கும் சீதாவுக்கும் ஏற்பட்டம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து ஒருத்தர் வாழ முடியாத அளவுக்கு முத்து போயிருக்க ரங்கநாதம் இனிமே என்னது காலையில ஒன்னா படிச்சிருக்காங்க ஏதோ பழகிருக்கலாம் பழகிறதோடு இல்லாம அவங்க கல்யாணம் செய்துக்கிறதா பேசிக்கிட்டாங்களா நல்லா இருக்கு என் பையன் உன் பொண்ணு கட்டிக்கிறதா சொல்லிருக்கான உண்மைதான் ரங்கநாதம் குழந்தைங்க ஆசையை நிறைவேற்றி வைக்கிறதுதான் பெத்தவங்க கடமை காமாட்சி கூட ஆமா ஆசைப்பட்டிருப்பா பொம்பளைங்களுக்கு வேற என்ன வேலை இருக்கு அதுக்காக எம்மான மரியாதை விட்டு கொடுக்க நான் தயாரா இல்ல அவசரப்படாத ரங்கநாதம் எம் பொண்ணுக்காக வேண்டாம் உன் பையனுடைய நல்வாழ்வுக்காக அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம் உண்டு வளர்ந்த வீட்டிலேயே சம்பந்த வச்சுக்கலாம் திட்டம் போட்டு அவ்வளவு பேராசை பிடிச்ச அலைவே நான் நினைக்கவே இல்லை என் நல்ல எண்ணம் எல்லாம் உனக்கு பேராசியா தோணும்னு நானும் நினைக்கல ரங்கநாதம் நம்ம சினேகத்தை போதும் போதும் உன்னோட சினேகத்தை மாறி கழிச்ச பலன் போதும் இத இன்னும் வளர்த்து ராவபுதூர் குடும்பத்துக்கே மாறாத அபகத்தை உண்டாக்க வேண்டாம் ரங்கநாதம் ஆமாய்யா உன் தரத்துக்கும் தகுதிக்கும் ஏற்ற இடத்துல மாப்பிளைய பாரு கை செலவுக்கு வேணும்னா இல்ல சீர்வரிசை செய்ய பணம் வேணும்னா கேளு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வீசி அஞ்சுட்டு போறேன் பணத்துக்காக உங்ககிட்ட கையை தெரிக்க வரல அவங்க விருப்பத்தை பூர்த்தி செய்யணுங்கிற கடமை உணர்ச்சியோட தான் வந்தேன் ஆனா அது நீ கொஞ்சம் கூட உணர்ந்த இவ்வளவு காலத்துக்கு அப்புறம் மான இனத்தை விட்டு உன் வீடு தேடி வந்த எனக்கு நல்ல மரியாதை செஞ்சு அமையா வீட்டுக்கு வந்த விருந்தாளி சாப்பிட்டு போகாம வீட்டுக்கே சொந்தம் கொண்டாடுனா மரியாதையா கிடைக்கும் ரெண்டு என் நெஞ்ச குத்துலாப்புல இருக்கும் பேச்சு இந்த மாதிரி பேச தெரியும் ஆனா எனக்கு எனக்கு உன் போல அல்ப புத்தி இல்லை உன் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து ஆடம்பரம் அனைத்தையும் உனக்கு அன்பு பாராட்டுறவங்களை புண்படுத்தவே உபயோகப்படுத்த இதெல்லாம் நாளைக்கு உனக்கே வெளியாக வந்து முடிய போகுது கடவுள்மந்தி சமந்தி உங்களை தான் சமந்தி என்னது என்ன சுமந்தியா என்னையாச்சு நான் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன் எவ்வளவு திமுருந்தாலும் சிறுதான வயசு அறுபதுக்கு மேல கொஞ்சமாவது அறிவோட பேச வேண்டாம் ஆமா நீங்க யாரை சொல்றீங்க அதயா நம்ம வீட்டுல இருந்தானு அந்த வாத்தியார் ராமன் அவன் தன்னுடைய தரம் தெரியாம நம்ம வீடு வந்து அவன் பொண்ணுக்கு என் பையனை என்னது உங்க பையனையா அவ்வளவு தூரம் வந்துட்டாரா அவரை நீங்க சும்மா விட்டிங்க சும்மா விடுவேனா சுருக்கு படுறா போல நாலு வார்த்தை கேட்டுல அனுச்சேன் இதான் பரம்பரை கோனாங்கறேன் சுமுத்து இந்த பையன் இங்க போய்

தண்ணி சாப்பிடுங்க தான் நடங்க எனக்கு ஒண்ணு வேண்டாம் பிச்சு இந்த கமிஷனர் எப்பவுமே அப்படித்தான் ஆள மதிக்க மாட்டாரு அவருக்கு ஆளு பெருசு இல்ல அந்த பெருசு சரிதான் குப்பைய தள்ளுங்க இந்த பாருங்க உலகத்துல இல்லாத பிள்ளையாண்டான அவருக்கு இருக்கான் அதெல்லாம் அதிசய பிறவியா சோம்பேறி போய எப்ப பார்த்தாலும் ஊரே சுத்திக்கிட்டு வர்றான் அதுக்கு நம்ம பையனு சொல்லுங்க படிச்சவன் பண்புள்ளவன் ஆளு வாட்ட சாட்டமா இருப்பான்

உன் பொண்ணை நீ எங்க தள்ளணும் நினைச்சியோ அதே இடத்துல நானே தள்ளிடுவேன் சும்மா குடிக்கார போயிரு அவர் குடுக்க வேண்டிய பையன் இங்க இருக்க ஏன் பட்டிசாமி இந்த சரீரத்தை தூக்கிட்டு என்னால ஓட முடியாது இதை கொண்டு போய் அவர் கையில கொடுத்து என்ன இருக்கு எதா இருந்தா நான் கொடுத்துருக்காங்க பாருங்க போறதுக்கு ஸ்காலர்ஷிப் வந்திருக்கு பிரயாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடு எல்லாம் செய்திருக்கியா இல்ல வெளிநாட்டு போறது எனக்கு விருப்பம் பிரசிடென்சி பாஸ் ஆயிருக்கு பாலனுக்கும் போய் தொழில்நுட்பங்களையும் கற்று நீ ஒரு மேதையா திரும்பி வந்தா நாட்டுக்கும் பயன் வீட்டுக்கும் பெருமை அதை விட ஒரு தகப்பருக்கு என்னப்பா வேணும் ரகு அயல் போய் படிக்கும் இந்த அருமையான வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்குமா கொஞ்சம் சொல்றேன்

தாலிகட்டி போயக்கத்துல பெரிய வீடு வாசல் சொத்து சுகம் இவ்வளவையும் தேடி வச்சு அதை நான் கண்குளித பார்க்கணும்னு அண்ணும் பலனும் கனவு காணா அது மட்டும் போதாதுப்பா என் மரம் போல வாழ்வையா வச்சு எனக்கே பாடம் ஒரு வாத்தியார் மகளுக்கு மாமனாராய் ஊர்ல நாலு பேரு கேவலமா பேசுறதை கேட்க நான் தயாரா இல்லடா நான் தயாரா இல்ல நானும் என் முடிவை மாத்திக்க தயாரா இல்லை ரகு அவசரப்படாத நிதானமா முடிவு சொல்லு இந்த பாருடா இது யாரு உங்க தாத்தா இவர் கட்டி காத்த பரம்பரை பெருமை உன்னால அழிஞ்சதுங்க வேண்டாம் சரி என் பேச்சை தான் நீ மதிக்கும் உங்க அம்மாவுக்காகவாவது கொஞ்சம் பாருங்க உன்னை எவ்வளவோ ஆசையா வளர்த்தாரு அவளுக்காரா நீ துரோகம் நினைக்கிறேன் நீ மேலும் மேலும் படிக்கணும்